தமிழகத்தினுடைய வரலாற்று சிறப்புமிக்க பாரம்பரிய உரிமையான jallikattu நடத்துவதற்குரிய தடை முழுமையாக தமிழக அரசினுடைய அவசர சட்டத்தின்படி நீக்கப்பட்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். வரும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் 23ஆம் தேதி தொடங்க இருக்கின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் அதற்குரிய சட்ட முன்வடிவு வரைவு கொண்டு வரப்பட்டு அது முழுமையான சட்டமாக நிறைவேற்றப்படும் என்பதனையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வேற என்ன?
சார், இந்த நேரத்துல நிரந்தர தீர்வு வர வரைக்கும் போராட்டத்தை தொடர போறேன்ட்டு மாணவர்கள் தெரிவிச்சிருக்காங்க.
சார், நிரந்தர இந்த இன்னைக்கு எடுக்கப்பட்ட இந்த அவசர சட்டம் நிரந்தர தீர்வா?
இந்த நேரத்துல அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இந்த அவசர சட்டமானது 6 மாத காலத்திற்கு உறுதியாக நடைமுறையில் இருக்கும். அதற்குள் சட்ட முன்வடிவு வரைவு கொண்டு வரப்பட்டு சட்டமன்றத்தில் கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட வேண்டும். நாம் காலதாமதம் இல்லாமல் வரும் சட்டமன்ற கூட்டத்திலேயே இதற்குரிய சட்ட முன்வடிவு வரைவு கொண்டு வரப்பட்டு உரிய சட்டம் உருவாக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்த உரிய சட்டம் நிறைவேற்றப்பட்டால் நிரந்தரமாக தடை நீங்குமா?
சார், நாளைய தினமே jallikattu நடத்துவதற்கு வந்து சாத்தியம் இல்லை. அதனால போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் எல்லாருமே வந்த அப்புறம் தான் jallikattu நடத்தணும்னு அலங்காநல்லூர் மக்கள் கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க சார்.
நான் அரசின் சார்பாக நின்று கொண்டு பேசி கொண்டிருக்கிறேன். அப்புறம் சொல்லுங்கள்.
சார், மாநில அரசாலே ஒரு சட்டத்தை இயற்றப்படும் பொழுது இதுக்கு முன்னாடியே அந்த நடவடிக்கை எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு விமர்சனம் வருது சார்.
அதற்குரிய நேரம் இப்பொழுதுதான் வந்திருக்கிறது. அதை நாம் நிறைவாக முழுமையாக செய்து காட்டியிருக்கிறோம்.
சார், நிரந்தர தீர்வு ஏற்படும் வரை நாங்கள்
இதுதான் நிரந்தர தீர்வு.
சார், இப்போ வர்தா புயல் பாதிப்பில் தொடங்கி தற்போது வரை இந்த அவசரம் கொண்டு வந்தவர்களுக்கு எங்களுடைய பங்கு அப்படின்றது, முதலமைச்சராக உங்களுடைய பங்குன்றது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. இருந்த போதிலும் சமூக வலைதளங்களை தொடர்ந்து உங்களை விமர்சிச்சுட்டு வராங்களே, இதை பற்றி உங்களோட கருத்து என்ன சார்?
மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தமிழ்நாட்டு மீதும் தமிழக மக்கள் மீதும் தமிழக மக்களுடைய முன்னேற்றத்தின் மீதும் மிகுந்த அக்கறை கொண்டுதான் ஆட்சி கட்டளையில் நல்லாட்சி நடத்தி வந்தார்கள்.
அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அந்த அடிப்படையில் தமிழகத்தினுடைய உரிமை, அந்த உரிமைக்கு எப்போதெல்லாம் பங்கம் ஏற்படுகின்ற பொழுது அதை தடுத்து நிறுத்தி அந்த உரிமையை பெற்றுத்தருகின்ற முதலமைச்சராகத்தான் மாண்புமிகு இதயதெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இருந்தார்கள். மாண்புமிகு அம்மா அவர்களை பின்பற்றி இன்றைக்கு தமிழகத்தின் அரசின் சார்பாகவும் மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்களும் பாரத பிரதமர்களுக்கும் தொடர்ந்து jallikattu நடத்தப்பட வேண்டும் என்ற கருத்தினை வலியுறுத்தி தொடர்ந்து கடிதம் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் கழக அரசும் ஜல்லிக்கட்டிற்கு இருந்த தடையை நீக்குவதற்கு மாண்புமிகு அம்மா அவர்கள் தொடர்ந்து 2006 போராடி வந்திருக்கிறார்கள் என்பது வரலாறு. நான் என்னுடைய அறிக்கையில் அதை குறிப்பிட்டிருக்கிறேன். யாரும் அச்சப்படவோ சந்தேகப்படவோ இதற்கு இடமில்லை. உரிய சட்ட முன்வடிவு வரைவு 23ஆம் தேதி தொடங்க இருக்கின்ற இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே நிறைவேற்றப்படும். நான் கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக நம்முடைய பாரத பிரதமர்கள் சந்தித்து அவர்களிடம் தமிழகத்தினுடைய பாரம்பரிய உரிமையான ஜல்லிக்கட்டை நடத்துவதற்குரிய முக்கியத்துவத்தினை எடுத்துரைத்த உடனேயே தமிழக அரசு அதற்குரிய முயற்சிகளை மேற்கொண்டால் உறுதியாக மத்திய அரசு அதற்கு துணை நிற்கும், இணைந்து நாங்கள் எங்களுடைய பணியை செய்வோம் என்று உத்தரவாதம் அளித்ததன் பேரில் இன்றைக்கு இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது, அவசர சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஆகவே நம்முடைய இந்திய பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
சார், மாணவர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இப்ப?
ஏற்கனவே என்னுடைய அறிக்கையில் சொல்லியிருக்கின்றேன், அறவழியில் போராட்டம் நடத்தி கொண்டிருந்த நம்முடைய மாணவ செல்வங்களுக்கும் இளைஞர்களுக்கும் பொதுமக்களுக்கும் கட்டுப்பாடு காத்து சட்டத்தின் வழி நின்று எந்தவித சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்கும் ஈடுபடாமல் அறவழி போராட்டம் நடத்திய மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்களுக்கு ஏற்கனவே நான் அறிக்கையின் மூலமாக நன்றி சொல்லியிருக்கிறேன். மீண்டும் மீண்டும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
சார், இப்ப இந்த போராட்ட காலத்துல அதிக அளவுல வந்து மாநில அரசு வந்து விமர்சனம் செய்யப்பட்டது. இது யார், இது எதுக்கான காரணம் வந்து சொல்ல முடியுங்களா? தொடர்ந்து வந்து.
பொது வாழ்க்கையில் இருந்தால் விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். விமர்சனங்களை தாங்கிக் கொண்டுகின்ற மனப்பக்குவம் இருக்க வேண்டும் என்று பேரறிஞர் அண்ணா அவர்களை எங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள்.
சார், அதான் மத்திய குழு நாளைக்கு வருதா சார்? சார்.
பேப்பரில் வரும்ல தம்பி.